ஆம்ஸ்ட்ராங்கோடு இருந்த முப்பதுக்கு மேற்பட்ட மாவட்ட செயலாளர்கள் திருமதி ஆம்ஸ்ட்ராங்கிடம் உடனடியாக Armstrong Social Party என்று ஒரு கட்சியை துவங்குங்கள், நாங்கள் உங்களை பாதுகாக்கிறோம், உங்களுக்கு பின்னால் இருக்கக்கூடிய பல ஆயிரம் கோடி ரூபாய் நிலங்களுக்கு நாங்கள் பாதுகாப்பாக இருக்கிறோம், சொத்துக்களுக்கு உடைமைகளுக்கு பாதுகாப்பாக இருக்கிறோம், உங்களுக்கும் பாதுகாப்பாக இருக்கிறோம். ஒருவர் உங்கள் உங்களுடைய குழந்தையும் உங்கள் பல ஆயிரம் கோடி ரூபாய் சொத்துக்களை உங்களால் நிர்வகிக்க முடியாது, ஆகையால் நீங்கள் எங்களை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளுங்கள் என்று இருபத்தி எட்டு மாவட்ட செயலாளர்களும் இப்பொழுது ஆம்ஸ்ட்ராங் பெயரிலே ஒரு கட்சி தொடங்குவதற்கு முயற்சி செய்கிறார்கள். இது ஒரு உண்மையாக சாதகமான ஒரு அம்சம்தான். காரணம், தலித் இளைஞர்களுடைய கனவு நாயகனாக இருந்த ஆம்ஸ்ட்ராங் அந்த பணி தொடர வேண்டுமென்றால் கண்டிப்பாக ஒரு சுயாட்சியான சிந்திக்கக்கூடிய ஒரு அமைப்பு திருமதி ஆம்ஸ்ட்ராங் உடைய கட்டுப்பாட்டில் இருந்தால்தான் அந்த ஆம்ஸ்ட்ராங்குடைய ஆதரவாளர்களை காப்பாற்ற முடியும்.